தேசம் செய்திகளுக்காக தமிழ்நாட்டில் இருந்து முருகன்.
இருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் கே என் நேரு அவர்களே, ஏவ வேலு அவர்களே, K K S S R Ramachandran அவர்களே, தங்கம் தென்னரசு அவர்களே, இந்த மாவட்டத்திற்கு உரியவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய திரு மூர்த்தி அவர்களே, திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்களே, பெரிய கருப்பன் அவர்களே, ராஜா கண்ணப்பன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு மாணிக்கம் தாகூர் அவர்களே, திரு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களே, திரு வெங்கடேசன் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தளபதி அவர்களே, பூமிநாதன் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பிரவீன்குமார் ஐஏஎஸ் அவர்களே, மாநகராட்சியினுடைய ஆணையர் திருமதி சந்திராதேவி ஐஏஎஸ் அவர்களே, அரசு உயர் அலுவலர்களே, உள்ளாட்சி அமைப்புகளை சார்ந்த பிரதிநிதிகளை, நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வருகை தந்துள்ள என்னரும் பயனாளி பெருமக்களே, என்னுடைய பாசத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய மகளிர் சுய உதவிக்குழுவை சார்ந்திருக்கக்கூடிய அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மண், வீரமிக்க பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்த மண். நம்ம திராவிட மாடல் ஆட்சியில புது விடியலை ஏற்படுத்தி ஒட்டுமொத்த இந்தியாவும் ஏன் உலக நாடுகளும் திரும்பி பார்க்கிற அளவுக்கு முற்போக்கான முன்னோடியான மக்கள் நல திட்டங்களை கடந்த நான்காண்டு காலத்துல நாம் நிறைவேற்றியிருக்கிறோம், தொடர்ந்து நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். அந்த முத்திரை திட்டங்களிலேயே அதிக பயனாளிகளை கொண்டது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தான். நான்கு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் சகோதரிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் வழங்கிட்டு வரோம். அதே போல உங்க வீட்டில் காலேஜ் போல போகக்கூடிய பெண்கள், மாணவியர்கள் இருந்தா அவங்க படிப்பை முடிக்கிற வரை மாசம் ஆயிரம் ரூபாய் வழங்குறது தான் புதுமை பெண் திட்டம். மதுரை மாவட்டத்தில் மட்டும் அறுபத்தி மூவாயிரத்தி நானூறு புதுமை பெண்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் வழங்கிட்டு இருக்கோம். பொண்ணுங்க போலவே பசங்களும் இப்படி ஒரு திட்டம் வேணும்னு கேட்டாங்க. அதுல உருவாக்கப்பட்டதுதான் தமிழ் புதல்வன் திட்டம். நீங்க பாக்குறீங்க, எதிர்கட்சிகள் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. வயிற்றெரிச்சலும் ஆற்றாமலையும் ஆரோக்கியமற்ற அரசியல் சூழ்ச்சிகளை செஞ்சு பார்க்கறாங்க. நாம வளர்ச்சி அரசியலை பேசினா அவங்க வேற அரசியலை பேசுறாங்க. நான் உறுதியா சொல்றேன், அவங்க எத்தனை சூழ்ச்சி செஞ்சாலும் அத்தனையும் நாங்கள் முறியடிப்போம், அதை சிதைப்போம். இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கிட்ட அந்த பாட்சாலாம் பலிக்காது, எதுவும் எடுபடாது. நேற்று முன்தினம் நான் ஒரு ட்வீட் போட்டேன், பார்த்திருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. மதுரைக்கு தேவை வளர்ச்சி அரசியல். அதை நிரூபிக்கிற வகையில இந்த நிகழ்ச்சி முன்னாடி முப்பத்தாறாயிரத்தி அறுநூற்றி அறுபது கோடி ரூபாய் முதலீடுகள் மூலம் ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பேருக்கு வேலைவாய்ப்புகளை உறுதி செஞ்சுட்டு தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன். இதுதான் எங்க அரசியல். மதுரையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியையும் நல்ல தரமான உயர்ந்த வேலைவாய்ப்புகளை உருவாக்குற இடங்களாக உருவாக்கணும்னு இந்த அரசு ஓயாமல் பாடுபடும். சிலதை கம்பேர் பண்ணி நான் சொல்றேன், நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம ஆட்சிக்கு வந்ததும் இந்த மதுரையில ஒரு அறிவு திருக்கோயிலா முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் கட்டப்படும் அறிவிச்சோம். அதை நான் சொன்ன காலத்துக்கு முன்பே பெருசாக கட்டி முடிச்சு இப்போ பல லட்சம் பேர் அதில் பயனடைஞ்சுக்கிட்டு வராங்கன்னு நீங்களே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றிய பாஜக அரசு மதுரைக்கு அறிவிச்ச எய்ம்ஸ் மருத்துவமனை என்ன ஆச்சு? இன்னும் வரல. கடந்த நான்கரை ஆண்டு காலத்துல மதுரை மாவட்ட மக்களுக்கு மட்டும் ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி இருக்கோம்.
இது வரைக்கும் நாலாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பத்தாயிரம் வளர்ச்சி பணிகளை செஞ்சு தந்திருக்கிறோம். இப்போ ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு வளர்ச்சி பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அது சரி, இத்தனை செஞ்சிருக்கோம்னு சொல்றீங்களே, புது அறிவிப்பு எதுவும் இல்லையான்னு நீங்க கேட்கிறது எனக்கு புரியுது. ஆமா, உங்களை புரிந்து கொண்டவன் நான், என்னை புரிந்து கொண்டவர்கள் நீங்கள். நமக்கு இடையில எந்த சக்தியும் இந்த மண்ணில் புகுந்து பிரிவினை உண்டாக்க முடியாது. மதுரையின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அதுக்காகத்தான் மதுரைக்கான ஆறு புதிய அறிவிப்புகளை இங்கு அறிவிக்க நான் விரும்புகிறேன். முதலாவது அறிவிப்பு, மதுரை மாநகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க பலகாலமா எதிர்பார்க்கப்பட்ட வைகை ஆற்றின் வடகரையில விரகனூர் சுற்றுச்சாலை முதல் சக்குடி வர எட்டு புள்ளி நாலு கிலோமீட்டர் நீளத்துக்கு நூற்றி முப்பது கோடி ரூபாய் செலவில் புதிய சாலை அமைக்கப்படும். தீபம் எங்கே ஏற்றப்படணுமோ, எப்ப ஏற்ப எப்போ ஏற்றப்படணுமோ அங்கே வழக்கம் போல சரியா முறையா ஏற்றப்பட்டிருக்கு. நான் இன்னும் பெருமையோடு பக்த பெருமக்களுக்கு சொல்றேன், தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு நாள்ல, நல்லா கவனிங்க, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு நாள்ல மூவாயிரத்துக்கு மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தி இருக்கிறோம். வர பதினைஞ்சாம் தேதியிலிருந்து ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயனடையக்கூடிய ஒரு கோடியே பதினாலு லட்சம் மகளிரோடு சேர்த்து விடுபட்ட மகளிருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை தரப்போகிறோம். கட்டணமில்லா விடியல் பேருந்து பயணம், நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் எண்ணற்ற திட்டங்களை அந்த திட்டத்தினால தமிழ்நாடு மேலும் உயரும். எங்களின் சாதனை பயணம் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவிலும் உங்கள் ஆதரவோடு தொடரும். மக்களுக்கான நன்மைகள் பெருகும். இங்கே திரண்டிருக்கக்கூடிய மதுரை மக்கள் மீது நம்பிக்கையில சொல்றேன், அனைத்து மதத்தினரும் அங்காளி பங்காளியா பழகிற பாசக்கார மதுரை மண்ணிலிருந்து உறுதியா சொல்றேன், எங்க தமிழ்நாட்டில் என்றைக்கும் பெரியார் ஏற்றின சமத்துவ தீபம் தான் ஒளிரும். உங்களால் அதை தடுக்க முடியாது. எதிர்த்து கேட்க ஆள் இருக்கு. உள்ள பெரியார் உள்ள பெரியார் எத்தனை எதிர்ப்பிற்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அதே ஃபயரோட திராவிட மாடல் அரசு தான் தொடரும். நன்றி, வணக்கம்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.